ஆனா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த திட்டத்தையும் நிப்பாட்டிட்டாங்க. இவங்க வந்து கிரீன் மேஜிக் பிளஸ் அப்படின்னு ஒரு பாலை அறிமுகம் செய்யறதுக்கு திட்டமிடுறாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா விலையை உயர்த்தணும் மக்கள் மத்தியில. அப்போ அதிமுக ஆட்சியில பால் கொள்முதல் முப்பத்தி மூணு புள்ளி எண்பத்தி நாலு லட்சம் லிட்டர், ரெண்டு லட்சம் லிட்டர் கூடுதலான பாலை வச்சுக்கிட்டு எப்படி நீங்க ஆரஞ்சு கலர் பாக்கெட்டும் பச்சை கலர் பாக்கெட்டும் உற்பத்தி செஞ்சு கொடுக்க முடியும்? அப்போ ஒண்ணு மக்களை பயமுறுத்துறீங்க. அப்ப கார்பரேட் யுக்தியை விட இது மோசமான யுக்தியா இல்லையா? ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு பிறகு வந்த திமுக அரசு முழுக்க முழுக்க ஆவினை வீழ்ச்சி நோக்கி தான் போய்கிட்டு இருக்கு.
கணக்குப்படி மூணாவது அமைச்சர் இல்லையா?
ஆமா, மூணாவது அமைச்சர். அப்போ எல்லா வகையான பால்லையுமே கொடுக்கணும், ப்ளூ பாக்கெட்லையும் கொடுக்கணும், ஆரஞ்சுலையும் கொடுக்கணும், பச்சைகளையும் கொடுக்கணும். நீங்க புதுசாக ஒரு பால் அறிமுகப்படுத்த வேண்டிய அவசியமே இல்லையே.
ஒன் தமிழ் சொந்தங்களுக்கு கிறிஸ்டோபர் தாசின் அன்பு வணக்கங்கள். இன்றைய அமர்வில் நம்முடன் தமிழ்நாடு பால் முகவர்கள் தொழிலாளர்கள் நலச்சங்க நிறுவன தலைவர் திரு ponnusamy இணைந்திருக்கிறார். அவரோட நிறைய விஷயங்கள் நம்ம பேசலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
வணக்கங்களோடு வரவேற்கின்றோம். ஒவ்வொரு முறை பால் விலை உயர்வு அல்லது விலையேற்றும் போது கடுமையான விமர்சனங்களை, குற்றச்சாட்டுகளை தொடர்ச்சியாக முன்வைத்து வருகிறீர்கள். அது தற்போதைய அமைச்சரும் தப்பித்த பாலிலே அப்படின்னு நம்ம சொல்லலாம். குறிப்பா அதாவது இந்த பால் கொள்முதலோட விஷயங்கள் அல்லது கொள்முதலை சரிகட்டாமல் ஊட்டச்சத்து குறைபாடு, சில்லறை தட்டுப்பாடு அப்படின்னு ஒரு நிர்வாகம் சொல்வது எந்த விதத்திலும் ஏற்படுதல் அப்படின்னு ஒரு நீண்ட நெடிய குற்றச்சாட்டு பட்டியலையே ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கீங்க. உண்மையில் என்னதான் நடக்குதுன்னு இந்த ஆவின் நிர்வாகத்தில்?
அதாவது ஆவின் என்ன காரணத்துக்காக தொடங்கப்பட்டதோ அதுல இருந்து தடம் மாறி போயிட்டு இருக்கு இந்த திமுக ஆட்சியில. ஏன்னா கடந்த பத்தாண்டுகளா அதிமுக ஆட்சியில ஆவின் நிர்வாகத்துல நிர்வாகத்துல ஊழல் முறைகேடு நடந்தது. ஆனா எந்த சூழ்நிலையும் பால் கொள்முதல்ல வீழ்ச்சி இல்லை. அந்த ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்னு திமுக ஆட்சி காலத்துக்கு அப்புறம் அதிமுக ஆட்சியில வளர்ச்சி தான் இருந்தது பால் கொள்முதல்ல, விற்பனையில.
அந்த இரண்டுக்குமான வேறுபாடுன்னு அது நிர்வாகத்தில் குளறுபடி இருந்தது.
ஆமா
ஆனா இந்த பால் கொள்முதலே பஞ்சாயத்துன்றீங்களா? இந்த இந்த வேறுபாடு
ஆமா, அதாவது அவங்க ஆட்சியில பாத்தீங்கன்னா நிர்வாகத்துல இந்த பணியாளர்கள் நியமனம், இயந்திர தளவாடங்கள் கொள்முதல், அந்த மாதிரி விஷயங்கள் நிர்வாகத்துல நிறைய முறைகேடுகள் நடந்தது. அது வழக்குகள் கூட தற்போது வரைக்கும் இருக்கு. ஆனா பால் கொள்முதல்ல எந்த காவ சமரசமும் அவங்க செஞ்சுக்கல. அது ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது பால் கொள்முதல் நாளொன்றுக்கு ஒரு கோடி லிட்டரா உயர்த்தணுன்ற ஒரு இலக்கோட தான் அந்த விலையில்லா கறவை மாடுகள் திட்டத்தை அறிமுகம் செஞ்சாங்க. அதன் அடிப்படையில் தான் பால் கொள்முதல் படிப்படியாக உயர்ந்து கிட்டத்தட்ட அவங்க ஆட்சி விட்டு போகும்போது நாளொன்றுக்கு முப்பத்தெட்டு புள்ளி இருபத்தாறு லட்சம் லிட்டர் கொள்முதல், தினசரி கொள்முதல். இது கொரோனா காலத்துல நாற்பத்தி மூணு லட்சம் என்கின்ற ஒரு மிகப்பெரிய இலக்கையே ஆவின் நிர்வாகம் வெட்டிச்சு.
அதிகபட்சமா போச்சு.
ஆமா
ஆனா இலக்கு என்பது ஒரு கோடி.
ஆமா ஒரு கோடி. ஆனா தமிழ்நாட்டுல ரெண்டு கோடி ரெண்டே கால் கோடி லிட்டர் பால் உற்பத்தி ஆகுது. இதுதான் ஆவினுடைய இல விற்பனை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு விழுக்காடு தான் கொள்முதல் விற்பனை, பதினாறு விழுக்காடு தான். மீதி தனியார் தான் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் ஐம்பது விழுக்காடாவது இலக்கு எட்டணுன்றதுல தான் ஜெயலலிதா அம்மையார் வந்து அந்த இலக்கோட விலையில்லா கறவை மாடுகள் திட்டத்தை அறிமுகம் செஞ்சு, ஏன்னா விவசாயிகளுக்கு வந்து அவர்களுக்கு விலையில்லா கறவை மாடு கொடுத்தாதான் அவங்க பால் உற்பத்தி செஞ்சு ஆவினுக்கு கொடுப்பாங்க. ஸோ அப்போ வந்து ஆவினுக்கு பால் உற்பத்தி அதிகமாக பெருகும், அதன் மூலம் விற்பனையை பெருக்க முடியும்னு சொல்லி அவங்க அந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அது நல்ல ஒரு வரவேற்புக்குரிய ஒரு திட்டமாக இருந்தது. விவசாயிகளுக்கும் நல்ல பயன் கொடுத்ததும் செஞ்சது.
ஆனா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த திட்டத்தையும் நிப்பாட்டிட்டாங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட பால் ஆவினுக்கான பால் கொள்முதலை அவங்க விட்டுட்டு போகும்போது முப்பத்தெட்டு புள்ளி இருபத்தாறு லட்சம். நீங்க குறைஞ்சபட்சம் அதை உயர்த்தலாலும் பரவாயில்ல, வீழ்ச்சி நோக்கி கொண்டு போகக்கூடாது இல்லையா? ஆனா திமுக ஆட்சிக்கு வந்த ஒரு மூன்று நான்கு மாதங்கள்லயே படிப்படியாக குறைஞ்சு இருபத்தஞ்சு லட்சத்துக்கு போயிடுச்சு.
முப்பத்தெட்டு புள்ளி இருபத்தி ஆறுல இருந்து இருபத்தஞ்சு.
இருபத்தஞ்சு லட்சத்துக்கு போயிடுச்சு கிட்டத்தட்ட.
இன்னைக்கு என்ன இன்னைக்கு என்ன நிலைமை?
இன்னைக்கு நிலவரம் இப்ப கடந்த ஒரு மார்ச் ஏப்ரல்ல இருந்து ஒரு மூன்று மாசம் கொஞ்சம் படிப்படியா உயர்ந்தது. உயர்ந்ததுனா காரணம் ஆவினுக்கு நேரடியாக பால் வரல, தனியார் நிறுவனங்கள்லாம் பால் கொள்முதல் விலையை லிட்டருக்கு பத்து பதினஞ்சு ரூபா குறைச்சிட்டாங்க. அவங்க குறைச்சதுனால அந்த இடைத்தரகர்களும் ஆவின் இருக்கக்கூடிய கூட்டுறவு சங்க நிர்வாகிகளும் தனியார்கிட்ட குறைஞ்ச விலைக்கு பாலை வாங்கி, ஏன்னா ஆவின் வந்து முப்பத்தெட்டு ரூபா கொடுக்குது, முப்பத்தஞ்சு ரூபா கொள்முதல் விலை பசும்பால், மூணு ரூபா ஊக்கத்தொகை, முப்பத்தெட்டு ரூபா. தனியார் கொடுக்குறது பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு ரூபாய்க்கு கொண்டு வந்து இருபத்தஞ்சு ரூபா இருபத்தாறு ரூபாய்க்கு கொண்டு வந்துட்டாங்க. அப்போ ஒரு லிட்டர் பத்து ரூபா பன்னெண்டு ரூபா குறைவு. குறைவான விலைக்கு பாலை வாங்கி ஆவினை கொண்டு வந்து அதிகமாக கொள்முதல் செஞ்ச மாதிரி கணக்கை காமிச்சு கொள்முதல் அதிகப்படுத்துனாங்க. எது எப்படியோ பால் கொள்முதல் இங்கே அதிகமாகி வந்துச்சு. அப்படி வந்துகிட்டு இருக்கிறதுல ஒரு முப்பத்தி அஞ்சு லட்சம் லிட்டர் வரைக்கும் வந்தது. இன்றைய நிலவரம் முப்பத்தி ரெண்டு லட்சம் லிட்டர் தான் பால் கொள்முதல். ஆனா இவங்க வந்து Green Magic plus அப்படின்னு ஒரு பாலை அறிமுகம் செய்யறதுக்கு திட்டமிடுறாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா விலையை உயர்த்தணும் மக்கள் மத்தியில. மக்கள்கிட்ட வந்து நேரடியாக உயர்த்தினா அரசு வந்து எதிர்ப்பு நிலையை ம மக்கள்கிட்ட சந்திக்கும், அதனால திமுக அரசுக்கு அவப்பேர் ஏற்படும் அப்படின்றதுனால புதிய பொருள் தான் கிடையாது, பழைய முந்தையில் புதிய கல்.
ஸோ புதிய பொருள் புதிய விலை, பெயர் மாற்றம். ஓ,
அது இல்லாம ஒரு கோடை சின்ன கோடை ஆக்கணும்னா பக்கத்துல ஒரு பெரிய கோடை கிழிச்சா ஆட்டோமேட்டிக்கா அந்த பழைய கோடை சின்ன கோடை ஆயிடும். அந்த அடிப்படையில தான் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எப்படி அந்த டிலைட்னு சொல்லி ஒரு பால் மூன்றரை சதவீதம் கொழுப்பு சத்துள்ள பாலை கொண்டு வந்தாங்களோ, நாலரை சதவீதம் கொழுப்பு சத்துள்ள பால் விலைக்கே மூன்றரை சதவீதம் கொழுப்பு சத்துள்ள பாலை அறிமுகம் செஞ்சாங்க மனோதங்கராஜ் அமைச்சர்.
மனோ தங்கராஜ் அமைச்சர் அப்போ நம்ம கூட பேசியிருக்கோம் நினைக்கிறேன்,
ஆமா இருக்கும்போது அது ஒரு லிட்டருக்கு எட்டு ரூபா மறைமுகமான விலை உயர்வு. ஏன்னா ஒரு சதவீதம் கொழுப்பு சத்துடைய விலை எட்டு ரூபா கொள்முதல் விலை. அந்த அடிப்படையில ஆவினுக்கு லாபம் எட்டு ரூபா, மக்களுக்கு தலையில இழப்பு எட்டு ரூபா. என்ன அந்த மாதிரி இப்போ ஒரு நவீன யுக்தியை கையாளுறதுக்காக கடந்த அக்டோபர் மாசமே திட்டமிடுறாங்க. இவங்க ஆரம்ப திட்டமிடும் போதே அதற்கான தரையான ஆவின்ல எல்லாருமே ஊழல் அதிகாரிகள் இருப்பான்னு சொல்ல முடியாது இல்லையா? அங்க இருக்கக்கூடிய நேர்மையான அதிகாரிகள், ஆவின் நல்லா இருக்கணும், விவசாயிகள் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய அதிகாரிகள்லாம் அது குறித்த அந்த உள் சுற்றறிக்கையை நமக்கு நம்ம கை கிடைச்சது. அதுல என்ன சொல்றாங்கன்னா, சென்னைக்கு மட்டும் சென்னைக்கு மட்டும் அமல்படுத்ததா இருந்ததை இப்ப திருவள்ளூர், காஞ்சிபுரம், சேலம், கோயம்புத்தூர் இந்த நாலு மாவட்டத்துக்கு மாத்திட்டாங்க. ஏன் அப்படின்னா அந்த அக்டோபர் மாசம் அவங்க பண்ண போறாங்கன்ற ஒரு விஷயம் கவனத்துக்கு வந்த உடனே அப்பவே நாங்கள் கடுமையான கண்டனத்தை தெரிவித்து எதிர்ப்பு பதிவு செஞ்சோம். எதிர்ப்பு பதிவு செஞ்சோடனே பாட்டாளி கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அவர்களும் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்து ஒரு அறிக்கையை வெளியிட்டாங்க, கண்டன அறிக்கை வெளியிட்டாங்க அக்டோபர் ப பதினேழாம் தேதி.
அக்டோபர் மாதம். இப்பவும் அவதாரிகள் இருக்காங்க.
ஆமா, பதினேழாம் தேதி நடந்தது. உடனே பதினெட்டாம் தேதி ஆவின் நிர்வாக இயக்குனர் ஒரு அடுத்த ஒரு அறிக்கையை சுற்றறிக்கையை விடுற செய்திக்குறிப்பு வெளியிடுறாரு. இது வந்து நாங்கள் ஆய்வு அடிப்படையெல்லாம் வச்சிருக்கோம், இதை நாங்கள் அறிமுகம் பண்ணலைன்னோம்.
இது வந்து இது சொன்னது அக்டோபர் மாதம்.
மக்கள் அக்டோபர் பதினெட்டாம் தேதி பதினெட்டாம் தேதி நிர்வாக இயக்குநர் சொல்ல மக்கள்கிட்ட கருத்து கேட்பு பண்ணி தான் இந்த திட்டத்தை நாங்கள் அமுல்படுத்துவோம், அது வரைக்கும் அமுல்படுத்த மாட்டோம்னு சொல்லி ஒரு சுற்றறிக்கை செய்தி குறிப்பு வெளியிட்டார்.
ம்
அக்டோபர் எதிர்ப்புக்கு பிறகு பதினேழாம் தேதி எதிர்ப்பு தெரிவிக்கிறோம், காலையில் நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம், சாயங்காலம் அரசியல் கட்சி தலைவர் அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
இந்த இந்த எதிர்ப்புக்கு பிறகு
பதினெட்டாம் தேதி மாலை நிர்வாக இயக்குனர் அறிக்கை வெளியிடுறாரு.
இந்த விளக்கம்
அப்போ அக்டோபருக்கு அடுத்து இப்ப டிசம்பர் மாசம் ஒரு அறிக்கை வந்து இப்ப திரும்ப ஒரு செய்தி குறிப்பு வருது. பதினெட்டாம் தேதி டிசம்பர் பதினெட்டாம் தேதியில இருந்து காஞ்சிபுரம், சேலம், கோவை, திருவள்ளூர் நாலு மாவட்டத்திலையும் கிரீன் மேஜிக் பிளஸ் நானூற்றி ஐம்பது மில்லி பால் வந்து நாங்கள் அறிமுகப்படுத்துகிறோம். அதற்கான காரணம் சொல்லக்கூடிய காரணங்கள் பார்த்தீங்கன்னா நகைப்புக்குரியதாகவும் இதில் மிகப்பெரிய முறைகேடுகள் அவங்க செய்வதையும் உறுதிப்படுத்த முடியுது. ஏன் அப்படின்னா, ஒன்று அவங்க சொல்லக்கூடிய விஷயம் பால் கொள்முதல் ரெண்டாயிரத்தி இரு பத்தொன்பது இருபது விற்பனையை அதில் கோடிட்டு காட்டுறாரு நிர்வாக இயக்குனர். அப்போ வந்து விற்பனை வந்து இருபத்தி மூணு லட்சம் லிட்டர் தான், இப்போ வந்து முப்பது லட்சம் லிட்டர் பால் விற்பனை ஆகுது, ஏழு லட்சம் லிட்டர் விற்பனை உயர்ந்திருக்குது. ஸோ மக்களுடைய தேவையை கருத்துல கொண்டு புதிய வகை பாலை நாங்கள் கொடுக்கறதுக்கு இந்த வகையான ஆவின் கிரீன் மேஜிக்கை அறிவிப்பு.
திட்டத்தை அறிமுகப்படுத்துகிற காரணமா அதை சொல்றாங்க.
ஆமாம், காரணம் முதல் காரணமாக அதை சொல்றாரு. அதற்கடுத்து சில்லறை தட்டுப்பாடு நிலவுகிறது, அதன் காரணமா ஒரே சில்லறை தட்டுப்பாடு இல்லாமல் இருக்கிறதுக்காக நாங்கள் புதிய விலையை புதிய விலையில ஒரு புதிய வகை பாலை கொண்டு வரோம். மூணாவது ஊட்டச்சத்து குறைபாடு, மக்களுக்கு வந்து ஊட்டச்சத்து குறைபாடு இருக்கு, அந்த குறைபாடு இல்லாமல் இருக்கிறதுக்காக புதிய வகை பாலை கொண்டு வந்து மூன்று காரணங்கள் நிர்வாக இயக்குனர் விளக்கம் கொடுக்குது.
இதுக்கு ஆவின் நிர்வாகம் விளக்கம் கொடுக்குது. சில்லறை தட்டுப்பாடு, ஊட்டச்சத்து குறைபாடுலாம்.
குறைபாடு, இந்த கொள் விற்பனை அளவு. சரி, ஓகே, முதல் விஷயத்துக்கு வருவோம்.
சரி, இந்த காரணங்கள் ஏற்புடையதா இல்லையா? இது ரொம்ப நகைச்சுவைன்னு சொல்றீங்களே,
இல்ல, அதுதான் சொல்ல வரேன், அது வந்து முறைகேடுக்கான காரணமாகவும் அது இருக்குன்னு சொல்ல வரேன்.
எப்படி
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதுல இருபத்தி மூணு லட்சம் லிட்டர் பால் விற்பனை. அப்போ அதிமுக ஆட்சியில பால் கொள்முதல் முப்பத்தி மூணு புள்ளி எண்பத்தி நாலு லட்சம் லிட்டர். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது நிதியாண்டுல முப்பத்தி மூணு புள்ளி எண்பது கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு லட்சம்னு வச்சுக்கோங்களேன் ரவுண்டா. இருபத்தி மூணு லட்சம் விற்பனை, முப்பத்தி நாலு லட்சம் லிட்டரு கொள்முதல், பதினோரு லட்சம் லிட்டரு கூடுதலான கொள்முதல். அந்த கூடுதலான கொள்முதல் இருந்தாதான் இருபத்தி மூணு லட்சம் லிட்டர் பாக்கெட் பண்ண முடியும், இல்லைன்னா பண்ண முடியாது. ஏன்னா அந்த ஆரஞ்சு கலர் பாக்கெட் பச்சை கலர் பாக்கெட்டுக்கு நமக்கு வந்து கூடுதல் கொழுப்பு சத்துக்கு வெண்ணெய் வேணும், கூடுதல் திட சத்துக்கு பவுடர் வேணும். இது ரெண்டும் நம்ம கையிருப்பு இருந்தால் மட்டும்தான் இதை வந்து நம்ம மக்களுக்கு தங்கு தடை இல்லாமல் தட்டுப்பாடு இல்லாமல் கொடுக்க முடியும்.
இப்போ இல்லையா? அது கையிருப்பு இல்லை.
ஆனா இப்போ விற்பனை முப்பது லட்சம்ன்றாரு, கொள்முதல் முப்பத்தி ரெண்டு லட்சம் தான். ரெண்டு லட்சம் லிட்டர் கூடுதலான பாலை வச்சுக்கிட்டு எப்படி நீங்க ஆரஞ்சு கலர் பாக்கெட்டும் பச்சை கலர் பாக்கெட்டும் உற்பத்தி செஞ்சு கொடுக்க முடியும்? ஏற்கனவே வட மாநிலங்கள்ல செயற்கையான பால் வந்து கலப்பட பால் உற்பத்தி செய்யறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு தொடர்ந்து ஊடகங்கள்ல செய்திகள் வெளியாகிக்கிட்டு இருக்கு. செயற்கையாகவே பல ஆண்டுகளாக ஒரு தனியார் கம்பெனி வந்து கலப்பட பால் உற்பத்தி பண்ணிக்கிற பாலையில ரசாயனங்கள் மூலம் பால் உற்பத்தி பண்றாங்கன்னு. இவங்க இந்த பால்,
இல்ல, இங்கே இந்த சிக்கலுக்கு வழி இருக்கும்னு சொல்றீங்களா?
அதாவது இவங்க அந்த மாதிரியான விஷயங்கள் இல்லைனாலும் கூட நம் கூடுதலான கொழுப்பு சத்துக்கும் திட சத்துக்கும் வெண்ணையும் பவுடரும் வட மாநிலங்களெல்லாம் வாங்குறாங்க.
எங்க போவாங்க?
வாங்கி தான் கலந்து நமக்கு உற்பத்தி. அது உணவு பாதுகாப்பு எஃப்எஸ்எஸ் ஆக்ட் பிரகாரம் சரியான விஷயம்தான். இருந்தாலும் நீங்க எங்க கொள்முதல் செய்யறீங்கன்ற விஷயம் இருக்குல்ல. நீங்க வட மாநிலங்கள்ல இருந்து வெண்ணையும் பால் பவுடர் வாங்கினீங்கன்னா அங்க ஏற்கனவே கலப்படம் பிரச்சனை தலைவிரிச்சா ஆடிக்கிட்டு இருக்கு. நீங்க அங்க இருந்து பால் பவுடர் வெண்ணையும் வாங்கிட்டு வந்து இங்க நீங்க பால் உற்பத்தி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அதோடைய தரம் எப்படி இருக்கும்? ஆவின்னாலே ஒரு பேர் வந்து மக்கள் மத்தியிலையும் குழந்தைகள் எல்லாருக்கும் மத்தியிலும் ஒரு நல்ல பேர் இருக்கு, அது ஒரு தரமான பாலாக இருக்குன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. அதனாலதான் தாய்மார்கள் ஏழை ஏழை நடுத்தர மக்கள் விரும்பி வாங்குறாங்க. நீங்க தமிழ்நாட்டுல பால் கொள்முதல் அதிகப்படுத்தாம நீங்க வந்து பவுடர் வெண்ணெய் வாங்கி உற்பத்தி செய்யறதுல பண்ணீங்கன்னா அப்ப எதுக்காக நீங்க அதை பண்றீங்க?
இந்த பால் கொள்முதலை வந்து அதிகப்படுத்தணும் அப்படின்னு தொடர்ச்சியா நீங்க சொல்லிட்டே இருக்கீங்க. நிறைய பேர் இந்த கருத்தை முன்வைக்கிறார்கள். இந்த பால் கொள்முதலை அதிகரிக்க விடாமல் தடுப்பது எது, யார், ஏன், இது என்ன சிக்கல் இருக்கு அதுல?
பால் கொள்முதல் நடந்துருச்சுன்னா அதிகாரிகள் கஜானா எப்படி நிறையும்? அதிகாரி கஜானா நிறையாம அமைச்சரோட கஜானா எப்படி நிறையும்? அதான் அமைச்சரோட கஜானா நிறையாம ஆட்சியாளருடைய கஜானா எப்படி நிறையும்? அதுதான் ஒரு சங்கிலி தொடர் தான். ஏன்னா பாலா விவசாயிகளும் நேரடியாக கொள்முதல் செஞ்சா இவங்க ஊழல் முறைகள் செய்ய முடியாது. பால் பவுடர் வெண்ணையும் வடமாநிலிருந்து வாங்கும்போது கிலோவுக்கு அஞ்சு ரூபாயிலிருந்து பத்து ரூபாய் வரைக்கும் முறைகேடு பண்றாங்க. அப்போ மாசத்துக்கு
ஆனா போதிய கொள்முதல் செய்வதற்கான இங்க விவசாயிகள் விவசாய நமக்கு கட்டமைப்பு இருக்குதா?
ஒரு நாளைக்கு ரெண்டு ரெண்டே கால் கோடி ஒரே ஒரு நாளைக்கு ரெண்டே கால் கோடி லிட்டர் பால் உற்பத்தி ஆகுதுங்க.
பிரச்சனை இல்லை.
ரெண்டே கால் கோடி லிட்டர் பால் உற்பத்தி ஆகுது, சிக்கலும் கிடையாது.
கொள்முதலுக்கு எந்த சிக்கலும் இல்லை, தங்கு தடையில்லாம நம்ம வாங்கிக்க முடியும்.
நாற்பத்தி மூணு லட்சம் லிட்டர் பண்ணிக்கிட்டு தானே இருந்தோம். கொரோனா காலத்துல நாற்பத்தி மூணு லட்சம், அதுக்கு முன்னாடி முப்பத்தெட்டு புள்ளி இருபத்தாறு லட்சம். நீங்க அதை உயர்த்த கூட வேண்டாம், குறைஞ்சபட்சம் நீங்க தக்க வச்சிருக்கலாம் இல்லையா? முப்பத்தெட்டு புள்ளி இருபத்தாறு லட்சம் லிட்டர்ன்றதை தக்க வச்சிருந்தீங்கனாலே நீங்க நீங்க முப்பது லட்சம் லிட்டர் பால் விற்கிறதுக்கு நீங்க வடமாநில கையேந்த வேண்டிய அவசியம் கிடையாது. அப்போ இது முறைகேடு செய்வதற்காகவே நீங்க பால் கொள்முதலை குறைச்சி வடமாநில பவுடர் வெண்ணெய் வாங்கி முறைகேடு பண்றீங்க. ஸோ அதற்காக நீங்க பொதுமக்கள், ஏன்னா அப்படி பால் பவுடர் வெண்ணெயை வாங்கி உற்பத்தி செய்யும் போது பச்சை பாக்கெட் உற்பத்திக்கு ஆரஞ்சு பாக்கெட் உற்பத்திக்கு இழப்பு நமக்கு, ஆவினுக்கு நஷ்டம். ஒரு லிட்டருக்கு பத்து ரூபா பதினஞ்சு ரூபா இருபது ரூபா வரைக்கும் நஷ்டம் ஆவினுக்கு ஒரு லிட்டருக்கு.
ஒரு லிட்டருக்கு.
இப்போ ஆரஞ்சு ரேட் ஏற்றிட்டாங்க. ஆரஞ்சு பாக்கெட்டு அந்த நிறை கொழுப்பு பால் வந்து மாதாந்திர அட்டைக்கு மட்டும் ரேட் ஏற்றல, மற்றபடி கடைகளில் விற்கிற பால் பாக்கெட்டுக்கு இப்போ நவம்பர், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பர்ல லிட்டருக்கு பன்னெண்டு ரூபா ஏற்றுனாங்க. அதாவது பெரிய அளவுக்கு இழப்பு இல்லை, பச்சை பாக்கெட்டில் தான் இழப்பு. அதனால தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த பசும்பால்னு சொல்லி ஆரம்பிச்சு டிலைட்னு சொல்லி கொண்டு வந்தாங்க, ஒரு சதவீதம் கொழுப்பு சத்தை குறைச்சி. அதுலேயும் உங்களுக்கு திருப்தி அடையலை, இன்னும் ஆவின் நிர்வாகம் இழப்புல இருந்து மீள முடியல. அப்போ பச்சை, ஏன்னா இன்னைக்கு ஆவினுடைய ஒட்டுமொத்த பால் விற்பனையில பச்சை தான் அறுபது எழுபது விழுக்காடு மக்கள் அதிகமாக விரும்பி வாங்குறாங்க. ஸோ அதிகம் விரும்பி வாங்குறதுனால ஆவினுக்கு இழப்பு ஏற்படுறதுனால இந்த இழப்பை சரி கட்டணும். அப்போ பச்சையை நிப்பாட்டணும், ஒன்று நிப்பாட்டணும், இல்லை அது பக்கத்தில் ஒரு பெரிய கொடு கிழிக்கணும். அதனால என்ன பண்றாங்க, இப்போ நானூற்றம்பது மில்லி ஆக்கி இருபத்தஞ்சு ரூபா ஆக்குறாங்க. சில்லறை தட்டுப்பாடு, சில்லறை தட்டுப்பாடு விஷயத்துக்கு வரும். சில்லறை தட்டுப்பாடு எங்க இருக்கு? நீங்க சில்லறை தட்டுப்பாடுன்னு சொன்னீங்கன்னா ஒன்றிய அரசு உங்களுக்கு காரி துப்புமா துப்பாதா?
சில்லறை தட்டுப்பாடுன்றது இன்னைக்கு எந்த இடத்துலையும் எங்கேயுமே தட்டுப்பாடு இல்லை. பத்து ரூபா நாணயங்கள், அஞ்சு ரூபா நாணயங்கள், ஒரு ரூபா, ரெண்டு ரூபா தாராளமாக எல்லாருக்கும் சில்லறை இருக்கு. சில்லறை தட்டுப்பாடுன்றது ஒரு நிர்வாக இயக்குனர் சொல்லக்கூடிய காரணமே இல்லை,
ஆனா ஒரு நிர்வாகமே இது ஒரு விளக்கமா காரணமா சொல்லும் போது
காரணமா சொல்லுது. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா ஊட்டச்சத்து குறைபாடு. ஊட்டச்சத்து குறைபாடு சொல்லும்போது நீங்க உங்களுடைய அந்த செய்தி குறிப்பில் தெளிவாக குறிப்பிட்டிருக்கணும். இந்த ஊட்டச்சத்து குறைபாடு இருக்குன்றதை யாரு சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு யார் சொன்னா மக்களுக்கு ஊட்டச்சத்து குறைபாடு இருக்கு, ஸோ நீங்க விட்டமின் ஏ அண்ட் டி செறிவூட்டி கொடுங்க, இல்ல சத்தான பாலை கொடுங்கன்னு சொல்லி உங்களுக்கு யாரு அறிவுறுத்தினா?
அந்த டிரான்ஸ்பரன்சி இல்லை.
இல்ல. ஒண்ணு உலக சுகாதார நிறுவனம் அறிவுறுத்தி அதன் அடிப்படையில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர், சுகாதார அமைச்சரான மாசு சுப்பிரமணியம் உங்களுக்கு பால்வளத்துறை அமைச்சருக்கு பரிந்துரை பண்ணி பால்வளத்துறை அமைச்சர் வந்து ஆவின் நிர்வாக இயக்குனர் பரிந்துரை பண்ணாரா? இல்லையே. அங்க எந்த இடத்துல வெளிப்படைத்தன்மை இல்லை. அப்போ நீங்க விலையை உயர்த்தணுன்றது
இல்ல, இந்த வெளி வெளிப்படைத்தன்மை இல்லைன்னு புரிஞ்சுக்கிறதா, இல்ல அப்படி ஒரு விஷயமே இல்லையா?
இல்ல. ஏன்னா நீங்க உறுதி.
அது உறுதியா?
ஏன்னா நீங்க ஊட்டச்சத்து குறைபாடு மக்களுக்கு இருக்குன்னு சொன்னீங்கன்னா எல்லா வகையான பால்லையும் கொடுக்கணும். இன்னைக்கு மக்கள் அதிகமா விரும்பி வாங்குறது அறுபது விழுக்காடு பச்சை பாக்கெட் தான் விரும்பி வாங்குறாங்க ஆவின்ல. அப்போ நீங்க ஏற்கனவே விற்பனை இருக்கிற பால்ல நீங்க செறிவூட்டி கொடுப்பீங்களா, புதிய ஒரு வகை பாலை போட்டு நீங்க கொடுப்பீங்களா?
ம்
அப்போ ஒண்ணு மக்களை பயமுறுத்துறீங்க. பச்சை பால் இந்த பச்சை பால் குடிச்சீங்கன்னா ஊட்டச்சத்து கிடையாது, நோய் எதிர்ப்பு சக்தி உங்களுக்கு குறைஞ்சிரும், அவங்க புதிய வகை பாலை வாங்க மக்களை மிர ஒரு மறைமுகமா மிரட்டுறீங்க. மிரட்டி தான் அந்த பாக்கெட் விற்க போறீங்க.
இல்ல, மிரட்டுறீங்க அப்படின்றது ஒரு வணிக தந்திரம், வணிக வணிக உக்தியா பார்க்க கூடாதா?
ரெண்டாவது அது வந்து கார்பரேட், அதுதான் சொல்லுவாரு, இது வந்து கார்பரேட் யுக்தி. இது வந்து தனியார் நிறுவனங்கள் கார்பரேட் யுக்தி. அவங்க கூட என்ன பண்ணுவாங்கன்னா விலையை உயர்த்தாம இருக்கிறதுக்காக பாக்கெட் அளவை குறைப்பாங்க. இப்ப பிஸ்கெட் ஆகட்டும், சோப் ஆகட்டும், வேற எக்ஸார்விஸ் நுகர்வோர் பொருள்ல நுகர்வோர் வணிகம் செய்யக்கூடிய எல்லா பொருட்களுமே விலையை குறை கூட்டாம இருக்கிறதுக்காக அளவை குறைச்சிருக்காங்க. இப்போ பால் நிறுவனம் எடுத்துக்கிட்டா தயிர் ஆகட்டும் பால் ஆகட்டும் பத்து ரூபாய்க்கு கொடுத்துருந்த பாக்கெட்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா முதல்ல இரநூறு மில்லியா இருந்தது, நூத்தி எண்பது ஆக்குனாங்க, நூத்தி அறுபது ஆக்குனாங்க, ஐம்பது ஆகி இப்போ நூத்தி இருபது ஆக்கிட்டாங்க. ஆனா பத்து ரூபா. இரநூறு மில்லி வித்த பால் பாக்கெட் பத்து ரூபா, இப்போ நூத்தி இருபது மில்லி விற்கிற பால் பாக்கெட் பத்து ரூபா. அவங்க அளவு மட்டும் தான் குறைச்சாங்க, ரேட்டை ஏத்தலை. ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா ஐநூறு மில்லி பாக்கெட் பாக்கெட்டை நானூத்தி ஐம்பது மில்லி ஆக்குறாங்க, ஐம்பது மில்லி குறைக்கிறாங்க. ஐம்பது மில்லி குறைச்சிட்டு இருபத்தி ரெண்டு ரூபா பாலை இருபத்தஞ்சு ரூபாய் ஆக்குறாங்க. அப்ப கார்பரேட் யுக்தியை விட இது மோசமான யுக்தியா இல்லையா? ஏன்னா கார்பரேட்டுக்காரன் தான் அவன் வந்து மக்களை எப்படி விஞ்ஞான ரீதியா ஏமாத்தலாம், விஞ்ஞான ரீதியா விலை உயர்த்தி மக்கள் மத்தியில் திணிக்கலாம், நம்முடைய லாபத்தை மட்டுமே நோக்கமாக கொண்டு எப்படி செய்யலாம், அவன் தான் யோசிப்பான். இது அரசுடைய கூட்டுறவு.
இல்ல, இந்த வணிக தந்திரம் வணிக உக்தி அப்படின்றது ஒருவேளை அரசாங்கத்திற்கு பயன்பட்டால் கூட பரவாயில்லதான். ஆனா இது அப்படியும் இல்லைன்னு சொல்ல வரீங்க இல்லையா?
ஆமா, இல்ல இது அரசு செய்யக்கூடாதுங்க. அது வணிக, ஏன்னா ஆவின் வந்து வணிக நோக்கத்தோடு தொடங்கப்பட்ட நிறுவனம். அதான் முதல்ல நான் சொன்னேன், எந்த நோக்கத்துக்காக தொடங்கப்பட்டதோ அது தடமாறி போய்கிட்டு இருக்கு ஆவின்னு. கர்மவீரர் காமராஜர் அவர்கள் எதுக்காக இந்த பால் வள மேம்பாட்டு வந்து ஆரம்பிச்சாங்க?
பால்வளத்துறை எதுக்காக ஆரம்பிச்சாங்க? மக்களுக்கு தரமான பால் நியாயமான விலையில கிடைக்கணும் ஒண்ணு. ரெண்டாவது, பால் உற்பத்தியாளர்களுக்கு கொள்முதல் விலை நியாயமான விலை கொடுக்கப்படணும், பால் உற்பத்தி அதிகப்படணும், குழந்தைகளுக்கு நல்ல தரமான பால், ஊட்டச்சத்து மிக்க பால் கிடைக்கணும்.
ஊட்டச்சத்தோட கிடைக்கணும்.
அதுக்காக தான் அவங்க ஆரம்பிச்சாங்க. அதன் பிறகு வந்த கலைஞர் அவர்கள் வந்து ஆவின் வணிக நிறுவனமா மாத்தினாங்க. கூட்டுறவு சங்க விதிகளில் திருத்தம் பண்ணி ஆவின்னு ஒரு வணிக நிறுவனமா மாத்தினாங்க. அதுக்கப்புறம் எம்ஜிஆர் ஆகட்டும், ஜெயலலிதா அம்மையார் ஆகட்டும், ஆவின வளர்ச்சியை நோக்கி தான் கொண்டு போனாங்க, யாரும் வீழ்ச்சியை நோக்கி கொண்டு போகல. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு பிறகு வந்த திமுக அரசு முழுக்க முழுக்க ஆவினை வீழ்ச்சியை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கு.
கணக்குப்படி மூணாவது அமைச்சர் இல்லையா?
ஆமா, மூணாவது அமைச்சர். கடந்த அதிமுக ஆட்சியில் கூட அப்படி அமைச்சர் மாறினது இல்லை. ஏன்னா ஊழல் முறைகேடுகள் இருந்தாலும் கூட அவங்க கொள்முதல்லையோ விற்பனையிலையோ எந்த இடத்துல காம்ப்ரமைஸே பண்ணிக்கல. இவங்க வந்து பால், இந்த நெய்யிலெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லிட்டருக்கு இருநூறு ரூபாய் வரைக்கும் விலையை உயர்த்திருக்காங்க.
ஒரு லிட்டருக்கு
ஒரு லிட்டருக்கு நெய்க்கு இரநூறு ரூபாய்க்கு உயர்த்திருக்காங்க. வெண்ணெய்க்கு அப்படி தான் ஏற்றிருக்காங்க மூன்று ஆண்டுகளில்.
இந்த மூன்று ஆண்டுகளில.
ஐஸ்கிரீம்க்கு ஏற்றிருக்காங்க. நீங்க அதாவது கூட ஏழை எளிய மக்கள் அதிகம் பயன்படுத்த மாட்டாங்கன்னு கூட எடுத்துக்கலாம், அப்படி கூட எடுத்துக்கலாம். சரி, இதெல்லாமே மேல்தட்டு வர்க்கமோ இல்லை அது கீழே இருக்கக்கூடிய நடுத்தர வர்க்கத்தை கொஞ்சமாக பயன்படுத்துவாங்கன்னு. ஆனால் பால்ன்றது அப்படி இல்லை. ஏழை எளிய நடுத்தர மக்கள், குழந்தைகள், நோயாளிகளுக்கு தேவை அத்தியாவசிய உணவுப் பொருள். அதுல வந்து நீங்க கார்பரேட் யுக்தியை பயன்படுத்துறதை எப்படி ஏற்றுக்க முடியும்? அப்போ ஒண்ணு, நீங்க எல்லாருக்கும் ஊட்டச்சத்து கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா? கூட்ட குறைபாடு இருக்குன்னு சொல்றீங்க, டபிள்யூஹெச் உங்களுக்கு சொன்னதாகவே வச்சுப்போம். சுகாதாரத்துறை அமைச்சர் உங்களுக்கு அறிவுறுத்தி, பால்வளத்துறை அமைச்சர் அறிவுறுத்தி நீங்க செயல்படுறீங்கன்னு வச்சுக்கலாம். அப்போ எல்லா வகையான பால்லையுமே கொடுக்கணும். ப்ளூ பாக்கெட்லையும் கொடுக்கணும், ஆரஞ்சுலையும் கொடுக்கணும், பச்சையிலையும் கொடுக்கணும். நீங்க புதுசாக ஒரு பால் அறிமுகப்படுத்த வேண்டிய அவசியமே இல்லையே. சில்லறை தட்டுப்பாடு அப்படின்னா நீங்க இருபத்தி ரெண்டு ரூபா பால் இருபது ரூபாய் ஆக்குங்க, இல்லையா ஐம்பது மில்லி எக்ஸ்ட்ரா போட்டு இருபத்தஞ்சு ரூபாய் ஆக்குங்க, ஐநூறு மில்லின்றது ஐநூத்தி ஐம்பது மில்லி ஆக்குங்க. ஏன்னா அண்டை மாநிலமான நந்தினி என்ன பண்றாங்கன்னா ரெண்டு ரூபா விலையை உயர்த்துறாங்க. ரெண்டு ரூபா விலையை உயர்த்திட்டு ஐநூறு மில்லி பாக்கெட்டை ஐநூத்தி ஐம்பது மில்லியா மாத்துறாங்க. ஐம்பது மில்லி கூடுதலாக பாக்கெட்ல சேர்க்கிறாங்க. அதே மாதிரிதான் குஜராத்தோட அமுலும் பேக்கெட்ல ஐம்பது மில்லி எக்ஸ்ட்ரா சேர்க்கிறாங்க. சில்லறை பிரச்சனை வருது அப்படின்றதுக்காக ரவுண்ட் ஃபிகர் ஆக்கணும் அப்படிங்கும்போது மக்களுக்கு இழப்பு ஏற்படக்கூடாது, அதே நிர்வாகமும் இழப்பு ஏற்படக்கூடாதுக்காக அளவு அதிகரிச்சு
அதுக்காக வந்து அளவை தான் அதிகரிக்கிறாங்க. ஆனா இங்க அளவை குறைச்சிட்டு விலை ஏத்துறாங்களே.
அளவு அதிகரிச்சு அந்த ஐம்பது மில்லி எவ்வளவு ஏத்துறாங்க அதுக்குண்டான விலையை மட்டுமே அவங்க ஏத்துறாங்க. அதுதான் ஒரு சரியான அணுகுமுறை நிர்வாகமா இருக்க முடியும். ஆனா இங்க முழுக்க முழுக்க அப்படியே உல்டாவா இருக்கு.
இல்லை, இப்போ வழக்கமா ஆளும் கட்சி எதிர்கட்சி தவிர பிற கட்சிகள் எல்லாமே தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்து வருகிறார்கள். ஆனா ஆவின் நிர்வாகம் ஒரு உரிய விளக்கத்தை தந்திருப்பதாக நம்புகிறது. இப்போ இந்த விளக்கத்தை எப்படி பாக்குறீங்க? இல்ல அடுத்த கட்ட இந்த கட்சிகளோட எதிர்ப்புக்கு பிறகு இந்த திட்டம் பின்வாங்கப்படுமா, இல்லை சீர் செய்யப்படுமா?
அதாவது இதுல எல்லா அரசியல் கட்சிகளையும் எதிர்ப்பு தெரிவிக்கல. இது அதுதான் இப்ப இதுல ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம். இதே அதிமுக ஆட்சியில
இல்ல வருத்தத்துக்குரிய விஷயம்.
அதான் சொல்றேன் நானும்.
ஆமா, இதே அதிமுக ஆட்சியில பாத்தீங்கன்னா அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்தபோது கொள்முதல் விலையை எட்டு ரூபாய் ஏத்திட்டு, விவசாயிகளுக்கான விலையை எட்டு ரூபாய் ஏத்திட்டு நுகர்வோருக்கான விற்பனை விலையை பத்து ரூபாய் ஏத்துனாங்க. அதே மாதிரி எடப்பாடியார் முதல்வராக இருக்கும்போது விற்பனை விலையை ஆறு ரூபாய் ஏத்திட்டு உற்பத்தியான விலையை நாலு ரூபாய் ஏற்றி கொடுத்தாங்க. ஸோ அது சரியான அணுகுமுறை. நாலு ரூபா அங்க, ஆறு ரூபா இங்கே, ரெண்டு ரூபா தான் நிர்வாகத்துக்கு. ஆனா அப்போ எதிர்கட்சியாக இருந்த திமுக ஆகட்டும், அவங்களோட கூட்டணியில் இருக்கக்கூடிய கடுமையான எதிர்ப்பு.
கடுமையான எதிர்ப்பு.
அன்னைக்கு வரவேற்பு தெரிவித்த ஒரே அமைப்பு நாங்க மட்டும்தான். அவங்க ஏ விலை உயர்த்துறதுக்கு முன்னாடியே அதிகாரிகளை எங்களை சந்திச்சு பேசும்போது இந்த மாதிரி ஒரு முன்னெடுக்க போறாங்க, அம்மா முன்னெடுக்க போறாங்க, உங்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும்போது விவசாயிகளுக்கான கொள்முதலை உயர்த்தி முகவர்களுக்கான கமிஷன் தொகையை உயர்த்தி கொடுத்தா,
ஏன் அதை நீங்க வரவேற்றீங்கன்னா அது ஒரு சரியான ஸ்ட்ராட்டஜி, ஒரு நல்ல அணுகுமுறை, நியாயமான அணுகுமுறையா பாத்தீங்க.
ஆமா இன்னும் சொல்ல போனா ஆமா இன்னும் சொல்ல போனா எங்களுக்கு அதுல லாபமே இல்லை. ஏன்னா எங்களுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் கொடுக்கப்படல.
ஆனா விவசாயிகளுக்கு வந்து ஒரு பெருத்த லாபம்,
ஆனா விவசாயம்ன்றது நம்ம தேசத்துல முதுகெலும்பு இல்லையா, அதனால வரவேற்றோம்.
அதனால அதை வரவேற்றீங்க.
விவசாயிகளுக்கு வந்து எட்டு ரூபா கிடைக்குது, நுகர்வோர்கிட்ட ஆறு ரூபா வாங்க பத்து ரூபா வாங்குறாங்க, வாங்கி அங்கிட்டு எட்டு ரூபா கொடுத்தா நிர்வாக நிர்வாகம் செயல்படணும். ஸோ அது ரெண்டு ரூபான்றது ஒரு சரியான அணுகுமுறை. ஆனா தனியார் வந்து ரெண்டு ரூபா உயர்த்து கொள்முதலுடைய காரணம் அமைச்சு ரெண்டு ரூபா உயர்த்துவாங்க. ஆனா அங்க ஐம்பது பைசா நாலு அந்த மாதிரி தான் கொடுப்பாங்க.
ஆனா இப்ப யாரும் எதிர்க்கல,
இப்ப யாருமே எதிர்க்கல. இப்போ வந்து டிடிவி தினகரன் அவர்களும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் தான் கடந்த அக்டோபர் மாசம் அவங்க தான் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க.
இப்போ அவங்க எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க.
இப்போ அவங்க எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அப்போ வாக்களித்த மக்களை இவங்க மற்ற எல்லா எதிர்கட்சிகளும் ஏமாத்துறாங்களா இல்லையா? இதுல அதிமுக மேல கூட எங்களுக்கு வருத்தம் இருக்கு. ஏன்னா நீங்க ஆட்சியில் இருக்கும்போது ஆவின் பால் விற்பனை விலை உயர்வுக்கு கடுமையா எதிர்வினையாற்றுறாங்க திமுக. இன்னைக்கு மறைமுகமாகவும் நேரடியாகவும் மக்களை பாதிக்கக்கூடிய வகையில இந்த விலை உயர்வை திணிக்கிறாங்க. அதுவும் இந்த பச்சை பாக்கெட்ன்றது நாற்பது ஐம்பது ஆண்டு காலமாக விற்பனை இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த பாலையை நிறுத்தக்கூடிய வகையில ஒரு நிலைப்பாடு எடுத்து திமுக அரசு செயல்படும் போது அதிமுக வந்து மிகப்பெரிய எதிர்வினை ஆற்றி இருக்கணும். அவங்க மிகப்பெரிய எதிர்வினை ஆற்றி இருந்தாங்கன்னா இந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு முன்னெடுத்திருக்க மாட்டாங்க.
ஆனா நம்ம பேசுற இந்த தருணம் வரைக்கும் எதிர்ப்பை பதிவு செய்யல.
எது பதிவு செய்யவே இல்லை. அக்டோபர் மாசம் பண்ணல, இப்பவும் பண்ணல. ஏன்னா நாங்க இப்ப கூட என்ன சொல்றோம்னா, விற்பனை விலை உயர்வு காலத்தின் கட்டாயம், அது மாற்று கருத்தே இல்லை. ஆனா நீங்க அதை எப்படி அமல்படுத்துறீங்கன்றதான் முக்கியம். கொள்முதலுக்கான அந்த விலையை நீங்க உயர்த்தி கொடுத்துட்டு முகவர்களுக்கான விற்பனைக்கான கமிஷன் தொகையை உயர்த்தி கொடுத்துட்டு அதன் அடிப்படையில நுகர்வோர்கிட்ட நீங்க விற்பனை விலையை உயர்த்துனீங்கன்னா அது நியாயமான விஷயமா இருக்கும்.
நியாயம் ஏற்புடையது.
ஆனா முழுக்க முழுக்க நிர்வாகத்திற்கான நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய நிர்வாக சீர்கேடுகளை களையாம, அங்க இருக்கக்கூடிய ஓட்ட உடசலை அடைக்காம, ஊழல் முறைகேடுகளை களையாம, அங்க வரக்கூடிய வருமானம் எல்லாம் ஒரு பக்கம் செலவாவே போய்கிட்டு இருக்கு, புதகுழியில போடுற மாதிரி போய்கிட்டே இருக்கு. அப்படி பற்றாக்குறையா இருக்கு, இழப்பு இழப்பு இழப்பு, நிர்வாகத்தை தூக்கி நிறுத்தணும் தூக்கி நிறுத்தணும்னு பொதுமக்கள் தலை வந்து பாரத்தை தூக்கி வச்சீங்கன்னா பொதுமக்கள் அந்த பாலை எப்படி வாங்குவாங்க? அப்ப தனியாரை நோக்கி செல்லக்கூடியதுக்கான ஒரு கட்டாயத்தை வந்து ஆவின் நிர்வாகமும் பால்வளத்துறையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
இதுதான் அதுல இருக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு நம்ம பார்க்கணும்னு சொல்றீங்க.
ஆமா, கண்டிப்பா.
நல்லது, உங்களுடைய வருகைக்கும் உங்களுடைய கருத்து பகிர்வுக்கும் மிக்க நன்றி.
நன்றி.